அதாவது இது ஒட்டன்சத்திரம் தொகுதி, ஒட்டன்சத்திரம் நகர். நேராக பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி வந்ததும் பார் நம்பர் பார்த்தீங்கன்னா தெரியும், 3185. பார்த்தீங்கன்னா ஒயின் ஷாப் காலையிலேயே திறந்து வச்சு பக்கத்தில் டீ கடையிலேயே பார்ல ஃபுல்லாக இது பண்ணிட்டு இருக்காங்க. விடியா அரசுக்கு இந்த பக்கம் ஆண்களை குடிக்க வச்சு கொண்டுட்டு அவங்களுக்கு பெண்களுக்கு இலவசமும் இனாமும் கொடுத்து இது மாதிரி இந்த கடையை வந்து நான் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு சொல்லியிருக்கிறேன், க்ளோஸ் பண்ண சொல்லி, காலையில் டைமில் திறக்காதீங்கன்னு சொல்லி. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கிட்டேயே அது எப்படி போலீஸ் ஸ்டேஷனுக்கு தெரியாமல் இருக்கும்? உங்ககிட்ட பிடுங்கிதாங்க மக்களே உங்களுக்கு கொடுக்குறாங்க, பார்த்துக்கங்க. நான் இப்போ கூப்பிட்டு சொல்லியிருக்கிறேன், ஒட்டன்சத்திரம் நகர் ஸ்டேஷனில் கூப்பிட்டு சொல்லியிருக்கிறேன். பார்க்கலாம் எவ்வளோ வேகமாக காவல்துறை செயல்படுதுங்கிறத. முன்னாடியே வாங்கி வச்சு முன்னாடியே அடிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இந்த பக்கம் இருக்குது, இந்த பக்கத்தில் பார்த்தோம்னா பஸ் ஸ்டாண்டு இருக்குது. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நேர் ஏற்ற அப்படி எப்படி மக்கள் நடமாறுது? ஊர் ஊரா கல்யாண மண்டபம் திறந்து வைக்கிறீங்க, சத்துணவு கூடம் திறந்து வைக்கிறீங்க, பக்கத்துலேயே ஊர் ஊருக்கு பாரை திறந்து வச்சு ஒட்டன்சத்திர காய்கறி மார்க்கெட்டு இவ்வளோ பக்கத்தில் இருக்குது, பக்கத்தில் பஸ் ஸ்டாண்டு இருக்குது, பக்கத்துலேயே போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. ஆனால் கூப்பிட்டு சொல்லி இப்போ எவ்வளோ நேரம் ஆயுமே போலீஸ் காவல்துறை என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலை. ஒரு துளி கூட அவங்களுக்கு ஒரு திருட்டுத்தனமாக பண்ணுறாமே, இந்நேரத்துக்கு பார் திறந்துருக்கிறோமேங்கிற அந்த ஒரு சங்கட்டம் கூட இல்லாமல் பார்த்தீங்கன்னா காலையிலேயே ஏங்க இப்படி மக்கள் வயிற்றுல அடிக்கிறீங்க? பாருங்க, இதெல்லாம் ஏன்னு கூட அதெல்லாம் கேட்கல. பாரு, வீதியிலேயே வச்சு குடிக்கிறாங்க பாருங்க. அங்கே பாருங்க, டம்ளரை வச்சு எப்படி வீதியிலேயே வச்சு குடிக்கிறாங்கன்னு பாருங்க. ஃபுல்லா லைன் கட்டி எப்படி வாங்கிட்டு போறாங்கன்னு பாருங்க. கடை நம்பரு, அதாவது வந்து அவங்க பாருக்குள்ள இருக்கிறவங்க என்னை பார்த்து என்ன நினைக்கிறாங்கன்னா, உன்னால என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சிரிக்கிறாங்க. அவ்வளவு, அதாவது வந்து இது தப்பு பண்றதை கூட அவ்வளவு தைரியமா. இதான் திராவிட மாடலா? அமைச்சர் சக்கரபாணி அவர்களே, இது உங்க தொகுதி தான், இந்த கேள்வி உங்களுக்கு தான். ஒட்டன்சத்திரம் பஸ் ஸ்டாண்டுல நீங்க ஒரு பாத்ரூம் கட்டி கொடுக்கறதுக்கு முடியல, நாத்தம் பிடிச்சி போய் கிடக்குது. பக்கத்துலயே பாரை திறந்து வச்சு காலையிலேயே பார் நம்பரு, டாஸ்மார்க் அரசு மதுபான கடை நம்பரு 3185.
தமிழகம் போதையில் மிதக்கிறது. காவல்துறைக்கு கூப்பிட்டு சொன்னா இந்த கூப்பிடுற தூரத்துல இருக்கிறாங்க, வரல. பாத்துக்கங்க, தமிழ்நாடு லட்சணம் இப்படிதான் இருக்குது.
சரி, அதுக்கு ஏற்பாடு நம்மளை கூப்பிட்டு போயிட்டு பண்ணிடுறதுக்கு என்ன? ஒரு அண்ணாச்சி வந்து ஒரு அண்ணாச்சி
நான் ரெகுலரா இந்த பக்கம் பஸ்ல இறங்கி வருவேன், பார்த்துட்டு இருப்பேன், கூப்பிட்டு சொல்லுவேன், சிஐடிட்ட கூப்பிட்டு சொல்லுவேன், ஸ்டேஷன்ல கூப்பிட்டு சொல்லுவேன், இந்த மூடிற சொல்றேங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட சரி, அவ்வளவுதான். நானும் வருவோம், மீட்டிங்கை முடிச்சுட்டு கிளம்பிடுவோம். இன்னைக்கு கொஞ்சம் மீட்டிங்கு டைம் நேரமே வந்துட்டதுனால பாருங்க. இப்ப நான் பாருங்க எத்தனை இளைஞர்கள் வெளியில போறாங்கன்னு பாருங்க. இவங்க இதை இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கறது. எப்படி நான் சொன்னதும் மூடிட்டு இருக்காங்க, பாத்துக்கோங்க. ரெகுலரா திறந்திருக்கு, இன்னைக்கு மட்டும் திறந்திருக்கல. இன்னைக்கு நான் வந்து இருக்கேன், பார்த்து சொன்னேன், இது வந்து ரெகுலரா திறந்திருக்கு இந்த பாரு. அது முன்னாடியே bus stand, Oddanchatram bus stand, காலையிலேயே குடிச்சிட்டு அத்தனை பேர் இங்க விழுந்து கிடக்குறாங்க. பாதி பேர் பொம்பளைங்களோட கண்ணீர்ல நீங்க சம்பாரிச்சு அதை பொம்பளைங்களுக்கு நீங்க அண்டாவை குண்டாவை கொடுக்கறது தான் உங்களோட திராவிட மாடலாம்.